பேசுங்க.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை இன்றைய பணியாக கோயம்புத்தூர் கொங்கு மண்டலம் கோயம்புத்தூரில் புதிய நிர்வாகிகள் மட்டும் உறுப்பினர் சேர்க்கும் முகாம். கோயம்புத்தூரில் இப்போ இருந்து பொள்ளாச்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நேமத்தில் முக்கிய நிர்வாகிகள் சந்தித்து கட்டமைப்பு வலுப்படுத்திட்டு அடுத்து பொள்ளாச்சி பக்கத்தில் இருக்கிற கோட்டூர், ஆழியார் பக்கத்தில் இருக்கிற கோட்டூர் நிர்வாகிகளை சந்திச்சுட்டு இங்கே ஆழியார் அணையில், ஆழியார் டேமில் மாநில தலைவரோட கொங்கு மண்டல தலைவர், கோயம்புத்தூர் மேற்கு மாவட்ட தலைவர், வடக்கு மாவட்ட தலைவர் மற்றும் ஈரோடு மாவட்ட தலைவருடன் வடக்கு மாவட்ட அண்ணன்,
வடக்கு மாவட்ட தலைவர்.
கோட்டூர் நிர்வாகிகள் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
எங்கள் அண்ணன் திருமுகன் அண்ணன், எங்கள் தலைவர்
கோட்டூர் நிர்வாகிகள் வந்து கொண்டிருக்காங்க.
நம்ம ரவி அண்ணன், நம்ம ஈரோடு மாவட்ட தலைவர் அண்ணன் ஜோசப், கொங்கு மண்டல தலைவர் பெரிய தலைவர் அங்கே இருக்கிறார் அவர், தெற்கு மாவட்ட தலைவர் அன்பு அண்ணன், அடுத்ததாக மாவட்ட
பூங்குடி மணி அவர்கள் துணைத் தலைவர், அப்படியே ஒன்றா ஒன்றா
மேற்கு மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் கனியரசன்.
மேற்கு மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் அண்ணன், அடுத்து மதுரை மண்டல தலைவர் பாண்டியராஜ் அண்ணன், அடுத்து வந்து நம்ம பூங்குடி மிஸ் perundurai Poongudi miss அண்ணன், ஈரோடு மாவட்ட துணைத் தலைவர் அண்ணன் பஜாஜ் மணி, அடுத்து ராயல் கம்பெனி கோழி சோடாவோட ஓனர், நம்ம பாரம்பரிய
மண்டல தலைவர் மதுரை மண்டல பாண்டியராஜன். பூங்குடி துணைத் தலைவர், ஈரோடு துணைத் தலைவர் பூங்குடி.
தெற்கு மாவட்ட பொருளாளர்.
சோடா, அதனால் யாராக இருந்தாலும் அண்ணனுக்கு ஒரு ஆதரவு கொடுத்து பாரம்பரிய தொழிலை, பாரம்பரிய சோடாவை ஆதரிப்போம். என்ன தமிழ்நாட்டில் ஆரம்ப
இவரைத்தான் பொன்பாண்டி பயன்படுத்தினாரா?
கரெக்டு.
காணொலியே வந்துருச்சு.
அப்புறம் இங்க அண்ணன் சொல்லிட்டீங்களா? Right right.
அண்ணன் சொல்லிட்டேன், அண்ணன் நம்ம அண்ணன் தான் உங்களுக்கு முழு ஆதரவு.
சரி.